கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் யோவான் 10வது அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், எனக்காக என் ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல மேய்ப்பனை நாம் பார்க்கிற பொழுது அந்த மேய்ப்பனுக்கு கீழாக நிறைய ஆடுகள் அவனோடு கூட இருக்கும், இல்லையா? அந்த மேய்ப்பன் என்ன நினைப்பான்? தன்னுடைய ஆடுகளுக்கு எந்த தீமையும் வரக்கூடாது, தன்னுடைய ஆடுகளை பத்திரமாக பாதுகாக்கணும் என்று சொல்லி அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்கு வழி நடத்தி செல்கிற பொழுது மிகவும் கண்ணும் கருத்துமாக அவைகளை அழைத்து செல்வான். அந்த ஆடுகளை வறட்சியான இடத்திற்கு அழைத்து செல்லாமல், தண்ணீர் இல்லாத வறண்ட நிலத்திற்கு அழைத்து செல்லாமல், எங்கே அதிகமாக புல்வெளிகள் இருக்கின்றதோ, எங்கே அதிகமாக தண்ணீர் பாய்ச்சல்கள் இருக்கின்றதோ அதற்கு நேராக அவைகளை அழைத்து சென்று அந்த ஆடுகள் திருப்தியாக மட்டும், சாப்பிட்டு முடிகிற மட்டும் அவைகளை வழி நடத்தி பத்திரமாக தொழுவத்திற்கு அழைத்து செல்வான். அது மாத்திரமல்ல, வருகிற வழியிலே எந்த ஒரு வேடனும் அதனை வேட்டையாடாமல், தன்னுடைய ஆடுகளை வேட்டையாடாமல் பத்திரமாக கண்ணின் கண்மணி போல காத்துக் கொள்கிறவன் தான் ஒரு நல்ல மேய்ப்பன் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஏன் அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளை அப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகள் மீது அதிக பாசமும் அதிக அன்பும் அக்கறையும் வைத்திருக்கிறபடியினால், அது மட்டுமல்ல, இது என்னுடைய ஆடுகள் என்று உரிமையோடு கூட அதனை காத்துக் கொள்கிறபடியினால், அதே போலதான் நம்முடைய தேவனும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாருமே அனாதைகளும் அல்ல, இந்த உலகத்திற்குரியவர்களும் அல்ல. நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கிற பொழுது தேவனுடைய உலகம் என்னும் இந்த மந்தைக்குள்ளாக, இந்த தொழுவத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தான் நம்முடைய தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நல்ல புல்வெளிகளிலே வழி நடத்தி நல்ல மேய்ச்சலை கண்டுகொள்ள செய்து திருப்தியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? தேவனுடைய மந்தைக்குள் செல்லாமல், அவர் நமக்கு காட்டுகிற வழியில் நடக்காமல், நமது இஷ்டப்படி மனம் போன போக்கிலே வாழ்கிறபடியினால தான் ஒரு சமாதானமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ நம்மால் முடியவில்லை. ஒரு இடத்துல நாம வேலை செய்கிற பொழுது நம்மை நடத்துவதற்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்தால்தான் அந்த வேலை நிரந்தரமாயிருக்கும். அவர்தான் நமக்கு எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். அப்போதுதான் நாம் அந்த வேலையிலே தேறினவர்களாக மாற முடியும்.
அதே போலத்தான் பிரியமானவர்களே, வாழ்க்கை என்கிற வேலையிலும் கூட நாம் வல்லுநர்களாக மாறி நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொண்டு திருப்தியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய ஆடுகளாக அவருடைய மந்தைக்குள் வாழ வேண்டும். நீங்கள் உங்கள் தலைவனாக மேய்ப்பராக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் காட்டுகிற பாதையில் நீங்கள் நடப்பீர்கள் என்றால் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் மேய்ப்பரை ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகிற வழியிலே நடந்து செல்லுங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களை திருப்தியான பாதையிலே வழிநடத்தி செழிப்பான வாழ்க்கைக்கு நேராக நடத்தி சென்று உங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் தாங்கும் ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் வியாதியோடு காணப்படுகின்றார்கள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே ஆண்டவரே, நான் இனி இப்படிதான் இருக்க போறேன், என் வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் அநேகம் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொருடைய மனதில் இருக்கின்ற துக்கத்தை நீர் ஆற்றும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்கின்றவர், நீர் பராக்கிரமசாலி அப்பா, நீர் உண்மையான தேவன், நீர் அன்பு செலுத்துகின்றவர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நல்ல மேய்ப்பனை போல நீர் காட்டுகிற வழியிலே நடந்து உமக்கு பிரியமானதை செய்து உம்முடைய மந்தைக்குள் பிரவேசித்து நாங்கள் நீர் தருகிற ஆசீர்வாதத்தினால் திருப்தி அடைய எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவர்கள் புது வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களை அவருடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள வேண்டிய கிருபை தாரும். எந்த நோய் நொடிகள் எதுவும் வராமல் அவர்களை உம்முடைய சிலுவை நிழலிலே மறைத்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.